வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதி வந்து உயிர் பொழைச்சிறாங்க, கண் முழிக்கிறாங்க. நம்ம ராஜா வந்து I love you சொல்கிறாங்க. அதோட நம்ம ரேவதி வந்து அப்படியே வந்து சந்தோஷப்படுறாங்க. இப்போவாது ராஜா என்ன புரிஞ்சுக்கிட்டாரே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க. நம்ம ரேவதி வந்து ஹாஸ்பிட்டலில் க்யூர் ஆகி வீட்டுக்கு போன உடனே நம்மளுக்கு பிளட்டு கொடுத்தது மாரி அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு மாரிக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு வந்து மாரியை தேடி போகிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பரபரப்பு கட்டத்தில் நம்ம ரேவதி வந்து கண்ணு முழிக்காங்க. நம்ம ராஜா வந்து கரெக்டாக அந்த நேரத்தில் பார்த்து ரேவதிக்கு கையை பிடிச்சி I love you நீ சொல்லி அசத்துறாங்க. அப்படியே நம்ம ரேவதிக்கு தலையாக வருடி விடுறாங்க. நம்ம ரேவதியை பார்த்து சொல்கிறாங்க, இது இப்போ நீ செய்ய ஒவ்வொரு செயலும் வந்து எனக்கு பிடிக்கும். ஆனால் நான் மனசுக்குள்ளே ரசிச்சிருக்கேன், ஆனால் உன்கிட்ட வெளிக்காட்டுனது கிடையாது. அவ்வளோ பிடிக்கும் உன்னை, உண்மையிலே எனக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மனசார வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா, ஏற்கனவே என் வாழ்க்கையில் ஒரு பொண்ணை நான் இழந்துட்டேன். இப்போ நான் உன்னை இழக்க விரும்பலை, உன் கூட சேர்ந்து வாழ போகிறேன், உனக்கு ஆசையை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டதும் செம்மையாக வந்து சந்தோஷப்படுறாங்க. அந்த இக்கட்டான நிலையிலையும் அவங்க கண்ணில் இருந்து கண்ணீர் வருது. நீங்கள் வந்து இப்போவாது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே ராஜா அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. அதோட நம்ம சாமுண்டேஸ்வரி உள்ளுக்க வராங்க. என் மாப்பிள்ளையை வந்து என் பொண்ணை நல்லாவே பார்த்துக்கிடுவாரு, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ரேவதி வாழ்க்கையில் இனி எல்லாத்துக்கும் வந்து ராஜா பொறுப்பேற்பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவர் இருக்க நேரம் வந்து என் ரேவதியை பற்றி எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியும் வந்து நினைக்கிறாங்க. அதே கணம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு நம்ம ராஜா ராஜ சேதுபதியோட பேரந்தான் அப்படின்னு வந்து உண்மையை வந்து வெளிப்படக்கூடிய தருணம் வந்து வந்துட்டுனே சொல்லலாம். அவங்க ஃப்ரெண்டை வந்து கால் பண்ணுறாங்க. என்ன என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் வந்து மாப்பிள்ளையை பற்றி கேட்க சொன்னேன், இவ இப்போ கால் பண்ணுறா, என்னவா இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபோனை எடுக்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, எனக்கு நான் நினச்சது ஒன்று, ஆனால் என்னென்னமோ ஆயிடுச்சு. என் வீட்டில் என் பொண்ணுக்கு பயங்கரமான ஒரு விபத்து நடந்துட்டு ஒருத்தங்க எதிரி வந்து துப்பாக்கியால் சுட்டு என் பொண்ணுக்கு வந்து பெரிய கிரிட்டிக்கல் கண்டிஷன்லேருந்து இப்போ தான் ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சு அவள் கண் விழிச்சிருக்கா. என் மாப்பிள்ளை தான் கூட இருக்காரு, அவர் நல்லாவே பார்த்துக்கிறாரு. அவர் இல்லைன்னா என் பொண்ணு இன்னைக்கு பார்த்துக்கிட்டே முடியாது. அவ்வளோ வந்து கிரிட்டிக்கல் பொசிஷன்லேயே என்னென்ன வந்து செய்யணுமோ அவ்வளோத்தையும் செய்து இன்னைக்கு ரேவதிக்கு உயிரை அவர் காப்பாற்றிருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க.
நீ சொல்லு, நீ வந்து மாப்பிள்ளையை பற்றி உன்கிட்ட விசாரிக்க சொன்னேல, ஏதாவது தகவல் கிடைச்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் கிடைச்சி, என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்குறா. நீ நினைக்கிறது வந்து ராஜசேதுபதியோட பேரந்தான் உன் மாப்பிள்ளை ராஜான்னு நீ சந்தேகப்பட்டல, அது கரெக்டு தான், உண்மையாவட்டே ராஜசேதுபதியோட பேரந்தான் உன் மாப்பிள்ளை ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் தூக்கி வாரி போடுது நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு. ஆமாம், அவர் உண்மையான பேர், உன் மாப்பிள்ளையோட பேர் ராஜா இல்லை கார்த்திகேயன். அவர் பெரிய வந்து பிஸ்னஸ்மேன், நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அவருக்கு ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது, அவர் ஒரு பெரிய பணக்காரரு இப்படின்னு வந்து சொல்லாங்க. இதை கேட்ட உடனே நம்ம சாமுண்டேஸ்வரி அரண்டு போகிறாங்க. என் நாத்தனார் நான் எதிரியா நினைக்க ராஜ சேதுபதியோட பேரன் தான் இவரான், அப்போனா எனக்கு கோபம் வரணும், ஏன் கோபம் வர மாட்டேங்குது? எனக்கு இந்த ராஜா மேலே ஒரு விருப்பம் இல்லை, அவர் பண்ணின தியாகம் தான் என் கண்ணு முன்னாடி இருக்கு. என் பொண்ணுக்காக என் குடும்பத்துக்காக அவர் செய்த தியாகம் எவ்வளவோ மேல். அவர் பெரிய கோடீஸ்வரரு, உனக்கு நீ எல்லாம் அவர் தூசுக்குதான், அவருக்கு இருக்க பணம் வந்து அவ்வளோ செல்வாக்கு அவர்கிட்ட இருக்கு, அதெல்லாம் விட்டுக்கிட்டு எதுக்காக உங்க வீட்டில் டிரைவராக வேலை பார்த்து கஷ்டப்பட்டாருன்னு நீ சொல்லுற, அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஆமாம் எவ்வளோ கஷ்டம், இந்த சந்திரா வேற அவரை எப்பவுமே கரிச்சு கொட்டிட்டு இருப்பார், அவர் நம்மளை விட பல மடங்கு பணக்காரரு, அப்போ அதெல்லாம் விட்டுக்கிட்டு இங்கே எனக்காக என் குடும்பத்தை வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து மீட்டு பாதுகாக்க அளவு எனக்கு நன்மையை தான் தந்திருக்காரு, இப்படிப்பட்டவரை நான் வந்து வெறுத்து என் மனசார வந்து ஒதுக்கவே முடியாது அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி ஒரு அதிரடியான முடிவை எடுக்கிறாங்கங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம இந்த உண்மை எனக்கிட்டே இருக்கட்டும், நானா என் மாப்பிள்ளையே வந்து எப்பவும் போல தான் நான் வந்து கவனிக்க போகிறேன், அவர்கிட்ட வெறுப்பு வந்து காட்ட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குட், இது நல்ல விஷயம் சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து அவங்க ஃப்ரெண்டை வந்து சொல்லுறாங்க. அவர் உனக்கு குடும்பத்துக்கு கிடைச்ச பொக்கிஷம் வரும் அப்படின்னு வந்து நீ நினச்சிக்கிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நீ கரெக்டாக தான் சொன்ன அப்படின்னா அவரை வந்து வெறுக்க அளவுக்கு அவர் எந்த தப்புமே பண்ணலை. அவர் குடும்பத்து எங்க அவர் வந்து அந்த அவரோட பேரன் அப்படின்னு வந்து மறைச்சதை தான் தப்பே தவிர மற்றபடி பார்த்தா என் பொண்ணுக்கு வாழ்க்கையில் அவர் நல்லது தான் செய்திருக்காரு, என் பொண்ணுக்கு கரெக்டான ஜோடி அவர் தான், அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் நான் தேடியும் கிடைக்காது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி நம்ம ராஜாவோட பெருமையை வந்து சொல்லுறாங்க. அதே கணம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா, சிவனாண்டி இவங்க எல்லாம் நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட ராஜ சேதுபதியோட பேரந்தான் இந்த ராஜா அப்படின்னு வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு வந்து கொதி தெளிந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாட்டே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு உண்மை தெரிஞ்சும் கூட அவங்க ஏற்றுக்கிட்டாங்க நம்ம ராஜாவன்னு சொல்லலாங்க. அதே கணம் வந்து நம்ம ரேவதி வந்து கண் முழிக்கிறாங்க. நான் எப்படி பொழைச்சேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை பார்த்து கேட்க நேரம் மாரினி ஒருத்தங்க உனக்கு பிளட்டு கொடுத்துருக்காங்க, அவங்க மூலமாக தான் நீ பொழைச்ச, அப்படி அவங்க சரியான நம்ம நேரத்துக்கு வந்தால் வந்து வராட்டுனா பிளட்டு வந்து உனக்கு கிடச்சிருக்காது, உனக்கு இருக்கிறது ரேர் குரூப் பிளட்டு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எனக்கு அவங்கள பார்க்கணும். சரி கியூராவி வீட்டுக்கு போன உடனே ரேவதி நீ மாரியை போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து வாக்கு கொடுக்காங்க. அதே மாதிரி நம்ம ரேவதி வந்து கியூராவி வீட்டுக்கு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்தோன்னா மாரியை நான் வந்து சந்திக்க போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி மாரியை சந்திக்கலாம் அப்படின்னு வந்து கிளம்புறாங்க. நம்ம மாரிக்கு பயங்கர ஷாக்கு, என்ன அவசரம், ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, அதுக்கு முன்னாடி ஏன் வந்து என்னை பார்க்கணுன்னு வந்து அவசரப்பட்டு வந்தீங்க, உங்கள் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதெல்லாம் பார்க்கணுன்னு எதுக்கு, ஆனால் நீங்கள் வந்து இந்த கிரிட்டிக்கல் பொசிஷனில் நீ வீட்டில் இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தானே க்யூர் ஆகும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், இல்லை எனக்கு பிளட்டு கொடுக்க வந்து உங்களை சந்திக்கணும்னு நினச்சேன், அதான் வந்து சந்தித்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சைடு காளியம்மா வந்து நம்ம மாயாவுக்கு வந்து அடைக்கலமாக இருக்காங்க. எங்கே தான் வந்து மாயா மறைஞ்சிருப்பார், நம்மளோட எதிரி தான் அடைக்கலம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா காளியம்மா வீட்டில் தான் இருக்க வாய்ப்பு அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து நினைக்கிறாங்க. அதிகாரிகிட்ட சொல்கிறாங்க, ஏற்கனவே நாங்கள் காளியம்மா வீட்டில் வந்து சோதனை போட்டாச்சு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்ன ஒருக்கா வந்து வாங்க போய் பார்க்கணும், நிச்சயமாக காளியம்மா வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு வந்து மாயா இருப்பா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி நீங்களும் வாங்க அப்படின்னு வந்து அங்கே போய் சோதனை போடுறாங்க. மாயா அங்கே இருக்காங்க, மடக்கி பிடிக்கிறாங்க. அதோட வந்து நம்ம மாயா சொல்கிறாங்க, ஏ ராஜா நீ என்ன நினச்சிக்கிட்ட, உன் ரேவதிக்கு ஆயுஸ் கெட்டி, அவள் வந்து கண்டிப்பாக வந்து உன் கூட சேர்ந்து வாழ்வான்னு தானே தப்பு கணக்கு போடுற, அப்படியெல்லாம் நடக்காது, உன் கூட சேர்ந்து வாழ போகிறதில்ல, உன் கனவு கோட்டையெல்லாம் இடிக்க தான் நான் இருக்கேன். நான் ஒருத்தைக்கு மகேஷ் இங்கே இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறேன், அதே மாதிரி நீங்கள் வந்து கஷ்டப்படணும், இதுதான் என் ஆசை. கண்டிப்பாக நான் அங்கே உள்ளுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நீனும் ரேவதியை சேரவே முடியாது, இது சவால்டா அப்படின்னு வந்து மாயா சொல்கிறாங்க. காளியம்மாவையும் வந்து இவ்வளோ நாள் ஒரு கிரிமினலுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்ததுக்காக உங்களையும் கைது செய்யும் அப்படின்னு வந்து காளியம்மாவையும் வந்து கைது செய்கிறாங்க.